அங்கே எல்லாேருக்கும் மதிய வணக்கம் பாருங்கள் எங்கள் பையன் ஃப்ரெண்ட் அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லி காஞ்சிபுரத்துகிட்டேருந்து பரண்டை வாங்கிட்டு வந்திருக்கான் அவங்க தோட்டத்துலேயே அப்படியே ஓரத்தில் இருக்கான் பாருங்க எவ்வளோ பரண்டை இந்த பரண்டையை எவ்வளோ சக்தி வாய்ந்தது தெரியுங்களா இந்த பரண்டைக்கு நிகர் எதுவுமே கிடையாது கால் வலி முதுவலி முட்டி வலி உடம்பு வீக்கம் வயிற்றில் புண்ணு அல்சரு நிறையா சொல்ல போனால் நிறைய சொல்லலாம் கால் வலியெல்லாம் இது சாப்பிட்ட உடனே சரியாயிடும் இது வந்து எல்லாத்துக்குமே இந்த பிறண்டைக்கு நிகர் எதுவுமே இல்லைன்னு சொல்கிறாங்க இப்போ இந்த பிறண்டைய நம்ம மதியம் சாப்பாட்டுக்கு துவையில் அரைச்சி சாப்பிட்லாம் அது எப்படி அரைக்கணுமா சப்பாத்தி பூரி இட்லி தோசை சாதம் மெயினாக சாதம் எல்லாத்துக்குமே பெரியவங்கள்லேருந்து குழந்தைங்க வரைக்கும் ஊட்டலாம் இது ஒரு ஒன்றரை வயசு ரெண்டு வயசு குழந்தையிலேருந்து இதை வந்து எப்படி செய்கிறது என்னான்னு பார்க்கலாம் வாங்க ஆனால் இது செய்யறது ரொம்ப இந்த பரண்டை தோல் எடுக்கிறது தான் ரொம்ப விஷயம் வாங்க அது எப்படி எடுத்து எப்படி செய்யலான்னு டைம் ஆயிடுச்சு மதியம் சாப்பாட்டுக்கு சீக்கிரமாக செய்யலாம் இந்த சேனல் பார்க்குறவங்க இந்த சேனலுக்குள்ளே போய் பரண்டை தோல் பார்க்கறதுக்கு முன்னே என் சேனலில் லைக் பண்ணிக்கோங்க என் பெல் பட்டன் டச் பண்ணி விட்டிங்கன்னா என் வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும் புதுசாக பார்க்குறவங்களும் ஒரே ஒரு சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் எல்லோரும் லைக் பண்ணுங்கள் நிறைய பார்க்குறீங்க ரொம்ப சந்தோஷம் இந்த பரண்டையை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பாருங்கள் ஃபஸ்ட்டுக்கு எதாவது நல்லெண்ணெய் தேங்காய் எண்ணெய் கடல் எண்ணெய் ஏதாவது இது கையை நிறையா அரிப்பு எடுத்துக்கும் அதனால் ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா இந்த விரல சேர்ந்து கட்டாக இதை செஞ்சுக்கோங்க இல்லைனா அரிப்பு எடுத்துக்கும் நல்ல இந்த கை சேர்ந்து இந்த கையெல்லாம் அப்படி போட்டு இது வரைக்கும் போட்டுக்கோங்க அப்படி நல்ல எண்ணெய் நல்லா சொத சொதன்னு தொடவிட்டு நல்லா இப்படி தொடக்கணும் பாருங்கள் நல்லாப்படி நல்ல கை நிறைய கையில் படுற இடெல்லாம் தொடவிட்டு இப்போது நம்ம கத்தி எடுத்து இது வந்து எப்படி க்ளீன் பண்ணி எப்படி பண்ணோம் ஃபஸ்ட்டு கொஞ்சம் பெரிய புளி தண்ணியில் புளி ஊற வச்சு இந்த பரண்டையை உரிச்சு ஊரிச்சு அந்த புளி தண்ணியில் போட்டுக்கணும் அப்போ தான் அதை ஒரு மாதிரி நாக்கு நமக்கே ந நமைச்சல் எடுத்துக்கும் அது வந்து இந்த புளி தண்ணியில் இதை போட்டோம்னா அந்த நமச்சல் எல்லாம் போய்டும் புளி தண்ணியில் கொஞ்சம் இதை கிளீன் பண்ணி பண்ணி புளியை எடுத்துகிட்டு வரேன் புளியும் தண்ணியும் கரைச்சி அதில் வச்சு இதை உரித்து உரிச்சு அதில் போட்டு அதுக்கப்புறம் நல்லா கழுவி எடுத்து அதுக்கப்புறம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் ரொம்ப ரொம்ப தேவையானது இது கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம் பாருங்க புளி தண்ணி கரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் நல்லா இவ்வளோ பெரிய கொட்டை போட்டு நல்லா கரைச்சிக்கோங்க கரைச்சி வச்சுட்டு எண்ணெய் கை போட்டுக்கோங்க இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு கொஞ்சம் பிஞ்செல்லாம் எடுத்துக்கலாம் அப்படியே பிடிப்பி கொடுத்துருக்காங்க கொடுத்தவங்களுக்கு ஒரு நன்றி சீவ்னிங்னாவே வந்துடும் பொறுமையாக செய்யணும் ஆனால் இந்த மேல் தோலை எல்லாம் எடுத்து தான் நீங்கள் செய்யணும் பாருங்கள் பண்ணிங்கன்னா அந்த மேல் தோல் ஃபுல்லாக வந்துடும் நம்ம கத்தியில் சீவிக்கலாம் இல்லைன்னா அப்படி எப்படியே உடிச்சு எடுத்திங்கன்னா வந்துடும் ஆனால் தோளோடு செஞ்சிடாதீங்க தோலை எடுத்து தான் செய்யணும் கொஞ்சம் தான் சார் பாருங்கள் நாலு அப்படி வித்தீங்கன்னா வந்துடும் இப்படி முனையில் கொஞ்சோண்டு கிள்ளிட்டு இப்படியே எடுத்திங்கன்னா வந்துடும் நாரெல்லாம் எடுத்தால் உள்ள சாதம் கொஞ்சம் தான் இருக்கும் அதுக்குன்னு அப்படியே போட்டுறாதீங்க இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்துடணும் எல்லாத்தையும் எடுத்துடணும் நாரே இருக்கக்கூடாது நார் இருந்தால் வாயில் நம்ம நம்ம அரிப்பை எடுத்துக்கோம் அதுக்கு தான் நாரெல்லாம் எடுத்து சொல்லிடுறது இந்த மாதிரி நார் வரும் இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்துருங்க கொஞ்சம் வேலை அதிகம் இது எடு அதிகனாலும் இதுக்கு ம மருந்தே கிடையாது இந்த பிறண்டைக்கு நிகர் வேறு எதுவுமே கிடையாது கால் வலி முதுகு வலி எல்லாம் அவ்வளோ நல்லது உடம்பு வலி கால் வலி முதுகு வலி எல்லாத்துக்கும் பார்த்ததும் நல்லது கொஞ்சம் பொறுமையாக செய்யணும் நீங்கள் நைட்டில் கூட செஞ்சுட்டு ஒரு கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு காலையில் எழுந்துட்டு செய்யுங்கள் இந்த சட்னி செஞ்சால் நம்ம ஒரு வாரம் கூட வச்சுக்கலாம் பாருங்க ஒன்றும் எடுத்துட்டேன் இது மாதிரி எடுத்து இந்த புளி தண்ணியில போட்டுடணும் போட்டுட்டு எல்லாமே அதே மாதிரி எடுத்துக்கலாம் நான் வரேன் அப்படியே வருது பாருங்க பார்த்திங்களா ஆறு வருது ஆ நிறையே எடுத்துடணும் வருங்க இப்போதை கொஞ்சம் குழித்தண்ண நல்லா பன்னெண்டு பேரும் எல்லாம் தோட்டாச்சு ஒவ்வொருட்ட சாப்பாட்டுக்கு இன்னும் கொஞ்சம் இன்னும் ஒரு நாளைக்கு ஆகும் கஷ்டம் ஆனால் உடம்புக்கு அவ்வளோ நல்லது இந்த தோல் உரிக்கிறது தான் கஷ்டம் வேற எல்லாம் ஒன்றும் கஷ்டம் இல்லை இந்த தோல் உரிக்கிறது கஷ்டம் கட்டாயம் பாருங்கள் எனக்கே பழக்கமானவர்களுக்கே எண்ணெய் தொடவியே கை அரிக்கிது நீங்கள் கை க்ளோஸ் இருந்தால் போட்டுக்கோங்க இல்லைன்னா அப்படி வீட்டில் இல்லைன்னா கவர் கட்டிக்கோங்க கவர் கட்டி நார் எடுங்க தயவு செஞ்சு பசங்க பிள்ளைங்கெல்லாம் புதுசாக எடுக்கிறவங்கலாம் எனக்கே எடுத்து எடுத்து பழக்கமானவருக்கே கையெல்லாம் அரிக்கிட்டு பாருங்கள் பயங்கரமாக இது எண்ணெய் சொதம் சொதம் தொடவிருக்கேன் புளி தண்ணியில் போட்டு எடுக்கிறேன் அப்போயும் கை அரிப்பு அரிக்குது ரொம்ப கை அரிக்குது அதனால தயவு செஞ்சு கவர் கட்டி எடுங்க யாரும் வெறும் கையில் எடுத்துடாதீங்க இந்த நார் எடுக்கிறது ஒன்று தான் கஷ்டம் இந்த பரண்டையில் வேற எல்லாம் ஒன்றும் கஷ்டலானால் புளி தண்ணியில் போட்டு எடுத்துருங்க பிரண்டை வந்து ஒரு தங்கம் மாதிரி தங்கம் கூட கிடைச்சிடும் அது இப்போ மட்டும் ஒரு வேளை சாப்பாட்டுக்கு இதுக்கு என்னென்ன தேவை ரெடி பண்ணிக்கலாம் கிளியில் போட்டு எடுத்தாச்சு இது இருந்துட்டு ஒரு ஓரமாக பற நல்லா கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன் நான் பண்ண ஊற்றிக்கலாம் நல்லெண்ணெய் இருந்தால் ஊற்றிக்கோங்க இல்லைன்னா கடலை எண்ணெய் ஊற்றுறேன் நான் சமைக்கிறேன் நான் வைக்கிறேன் கொஞ்சம் நல்ல எண்ணெய் ஊற்றிக்கோங்க எண்ணெய் ஊற்றிட்டு இந்த பரண்டையை மட்டும் அதில் ஃபஸ்ட்டு போட்டுக்கோங்க நல்ல எண்ணெய் கொஞ்சம் நிறைய எண்ணெய் ஊற்றிக்குவோங்க ஒரு நாலு அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க கிடைக்கிறது மாதிரி கிடைச்சா எல்லாம் ரொம்ப நல்லது கால் வலி அதிகமாக இருக்குது அதனால பையன் செஞ்சு இந்த கரண்டு வாரத்துல ஒரு நாள் மாசம் ஒரு நாள் நல்லது உடம்புக்கு பால் வலி உடனே சரியாகும் நுக்கி வலி முது வலி உடம்பு வலி வயிற்றுல புண்ணு நிறைய விஷயம் இருக்கு கரண்டியில் நீங்கள் பாருங்கள் டாக்டர் கன்சல்ட் பண்ணி பாருங்கள் கரண்டிய எவ்வளோ வித்தியும் இருக்குதுன்னு நல்லா இதை நல்ல ஒரு பொண்ணு நிறமா வர்த்தன்னு பாருங்கள் நிறைய எண்ணெய் ஊற்றிக்க அந்த எண்ணெய் அந்த எண்ணெயே அப்படியே நல்லா வத்தரலாம் நல்லா வத்தி பாருங்க நல்ல இந்த மாதிரி பொண்ணுமா உட்காந்து பச்சை கலரே போயிடணும் வறுத்துட்டு எடுத்துட்டு அதே எண்ணெயில போய் எல்லாத்தையும் கொட்டி வர வறுத்துக்கலாம் இது தேவையான மெயினா பாருங்க சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க மிளகு ஒரு நாலு ஸ்பூன் போடுங்க சின்ன வெங்காயம் ஒரு ஐம்பது வெங்காயம் போட்டுக்கோங்க இவ்வளோ கரைஞ்சிட்டு பூண்டு ஒரு அஞ்சு பல் போட்டுக்கோங்க வாஞ்சி மிளகா போட்டுக்கோங்க புளி போட்டுக்கோங்க தக்காய் இது கட்டாயி மறு புளி போடுங்க ஒரு நாலு பேர் போடலாம் எல்லாம் போட்டாச்சு இப்போ வந்து நம்ம இதுக்கு உளுத்தம்பரு போட்டுக்கலாம் நீங்கள் தோரம் பருப்பு பருப்பு எது வேணாலும் போட்டுக்கோங்க நான் உளுத்தம் பருப்பு கொடுக்குறேன் அப்படியே ஒரு சும்மா உங்களுக்கு எவ்வளோ தேவை அவ்வளோ ஒரு நான் வந்து ஒரு நாலு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு உளுத்த பருப்பு நல்லா வறுத்து இல்லை தக்காளி தனியாக வறுத்துக்கலாம் எண்ணெயில தக்காளி வறுத்துடலாம் எண்ணெயில் தக்காளி வறுத்துக்கலாம் தக்காளி கொடுத்துருங்க உங்களுக்கு தேங்காய் அரை மூடி வேணும்னா வச்சுக்கோங்க தேங்காய் வேணாலும் விட்டுருங்க நான் தேங்காய் உரிச்சி வந்து வச்சுக்கிறேன் ஒரு அரை மூடி தேங்காய் ஒரு நாலு பேர் சாப்பிட்ற மாதிரி தேங்காய் வேணும் ரொம்ப நல்லா இருக்கும் இல்லை நான் அரை மூடி தேங்காய் வச்சு போகிறேன் போய் உடச்சிட்டு வரேன் அந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன் கடலைப்பருப்பு அரை ஸ்பூனு கருவேப்பில்லை அவ்வளோதான் பொரியுது அரைச்சிட்டு வரலாம் தேங்காய் அரைச்சிட்டு வந்தோம் தேங்காய் அரைப்பொடி போட்டாச்சு எல்லாம் போட்டாச்சு உப்பு போட்டுக்கலாம் தேவை கேட்டுறது சும்மா ஒரு அரை ஸ்பூன் உப்பு போடுங்க பத்தலைனா கூட போட்டுக்கலாம் இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம் மிக்சி ஜார்ல நல்லா நெய்ஸா இருங்க அப்படிதான் நல்லா இருக்கும் கொஞ்சம் ரொம்ப நெய்ஸா இருக்காதுங்க அது சாப்பாட்டுக்கு நல்லா இருக்காது கொஞ்சம் சொர சொரடு അരച്ച് വന്ന് പാക്ലോപ്പറെ അടിയ പോ സറിയ എണ്ണ ഊറ്റി സൂപ്പറ സാപ്പുണ്ട്